இன்றைய முக்கிய நிகழ்வுகள். தமிழக ரேஷன் கடைக்கு விசிட் அடித்த முதல்வர் ரங்கசாமி ரேஷன் கடைகள் மூலம் வழங்கப்படும் உணவுப் பொருட்கள் குறித்து கேட்டறிந்தார். சிறையில் கிடைக்கும் செல்போன் சிக்னல்.செல்போன் நிறுவனங்களுடன் சிறைத்துறை ஐஜி ஆலோசனை. மக்களை ஏமாற்றும் பட்ஜெட், puducherry புறக்கணிப்பு. பட்ஜெட் குறித்து எதிர்க்கட்சிகள் கருத்து. புதுச்சேரியில் கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலாக நியாய விலைக் கடைகள் மூடப்பட்டுள்ள நிலையில் தமிழகத்தில் நியாய விலைக் கடைகளில் வழங்கப்படும் பொருட்கள் குறித்து தமிழக நியாய விலைக் கடைக்கு நேரில் சென்று கேட்டறிந்த முதலமைச்சர் ரங்கசாமி. தமிழகத்தில் நியாய விலைக் கடைகள் மூலம் அரிசி, சர்க்கரையுடன் சமையலுக்கு பயன்படும் எண்ணெய், பருப்பு வகைகள், மாவு பொருட்கள், காய்கறிகள் உள்ளிட்டவைகள் விநியோகிக்கப்படுகின்றன. ஆனால் பாஜக என்ஆர் காங்கிரஸ் ஆட்சி செய்யும் புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலாக நியாய விலைக் கடைகளே இல்லாத நிலைதான் உள்ளது. புதுச்சேரியில் 350க்கும் மேற்பட்ட நியாய விலைக் கடைகள் இருந்தன. இந்த கடைகளில் 550க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணிபுரிந்து வந்தனர். தற்போது குடும்ப அட்டைதாரர்களுக்கு மாதந்தோறும் ரேஷன் அரிசிக்கு பதிலாக பணமாக அவரவர் வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டு வருகிறது. அதுவும் மாதந்தோறும் சரிவர செலுத்தப்படுவது இல்லை என்கிற புகார்களும் உள்ளன. இதனால் பொதுமக்கள் மற்றும் நியாய விலைக் கடை ஊழியர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே புதுச்சேரியில் மீண்டும் நியாய விலைக் கடைகளை திறந்து அண்டை மாநிலமான தமிழகத்தை போன்று அரிசி, பருப்பு, எண்ணெய், சர்க்கரை உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் வழங்க வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட அரசியல் கட்சிகள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் சமீபத்தில் டென்னிஸ் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த முதலமைச்சர் ரங்கசாமி திடீரென புறப்பட்டு தமிழக பகுதியான சின்ன முதலியார் சாவடியில் உள்ள நியாய விலைக் கடைக்கு சென்றார். அங்கு பொதுமக்களுக்கு வழங்கப்படும் இலவச அரிசி, பருப்பு உள்ளிட்டவற்றை கையில் பெற்று அதன் தரம் குறித்து பார்வையிட்டார். மேலும் நியாய விலைக் கடைகளில் மாதந்தோறும் வேறு என்னென்ன பொருட்கள் வழங்கப்படுகிறது என்று கேட்டறிந்தார். புதுச்சேரி நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்துகளில் பணியின் போது உயிரிழந்தவர்களின் வாரிசுதாரர்களுக்கு பணி வழங்க கோரி நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர் வாரிசுதாரர்கள் நல சங்கத்தினர் சட்டமன்றம் அருகே தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்துகளின் பணியின் போது உயிரிழந்த ஊழியர்களின் வாரிசுதாரர்கள் சுமார் 177 பேர் கருணை அடிப்படையில் தங்களுக்கு பணி வழங்க கோரி உள்ளாட்சித்துறையில் விண்ணப்பித்து பல ஆண்டுகள் ஆகியும் இவர்களுக்கு இன்னும் பணி வழங்கப்படாமல் உள்ளது. இதனை கண்டித்தும் விண்ணப்பித்துள்ள அனைவருக்கும் கருணை அடிப்படையில் பணி வழங்க கோரி நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர் வாரிசுதாரர்கள் நல சங்கத்தினர் தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்களை ஈடுபட்டு வந்தனர். இதன் ஒரு பகுதியாக 100க்கும் மேற்பட்ட வாரிசுதாரர்கள் தங்கள் குடும்பத்தோடு சட்டமன்றம் அருகே தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அரசு தங்களுக்கு உடனடியாக பணி வழங்க கோரி அரசை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர்.
Puducherry பட்ஜெட்டிற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ள நிலையில் வரும் 31ஆம் தேதி துணைநிலை ஆளுநர் உரையுடன் சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்கும் என தகவல் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி சட்டப்பேரவையில் பாராளுமன்ற தேர்தலையொட்டி 5 மாத செலவினங்களுக்கு இடைக்கால பட்ஜெட்டை முதலமைச்சர் ரங்கசாமி கடந்த மார்ச் மாதம் சட்டசபையில் தாக்கல் செய்தார். அதன் பின்பு முழுமையான பட்ஜெட் தாக்கல் செய்ய அரசு நடவடிக்கை எடுத்தது. அதன்படி கடந்த மாதம் 18ஆம் தேதி மாநில அரசின் திட்டக்குழு கூட்டம் துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan தலைமையில் நடைபெற்று நடப்பு நிதியாண்டுக்கு 12,700 கோடி ரூபாய்க்கு பட்ஜெட் தாக்கல் செய்ய திட்டம் தயாரிக்கப்பட்டது. இதற்கான கோப்பு மத்திய அரசின் நிதி உள்துறை அனுமதிக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் இன்று புதுச்சேரி பட்ஜெட்டுக்கு மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது. இதனையடுத்து மத்திய அரசு அனுமதியை தொடர்ந்து முழு பட்ஜெட் தாக்கல் செய்ய அரசு நடவடிக்கை எடுத்து வருகின்றது. அதன்படி வரும் 31ஆம் தேதி பட்ஜெட் கூட்டத்தொடர் துணைநிலை ஆளுநர் ராதாகிருஷ்ணன் உரையுடன் தொடங்கும் என்றும், அடுத்த சில நாட்களில் நிதியமைச்சர் பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் 2 தினங்களுக்குள் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அறிவிக்கப்பட உள்ளது. வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொம்பாக்கம்பேட் சமுதாய நலக்கூடத்தில் ரூபாய் 8,61,000 மதிப்பீட்டில் கிரில் மற்றும் கால்பாலம் அமைக்கும் பணி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார். புதுச்சேரி அரசு ஆதி திராவிட நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொம்பாக்கம்பேட்டில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் ரூபாய் 8,61,894 ரூபாய் மதிப்பீட்டில் கிரில் வேலையுடன் கூடிய கால்வாலம் தகடு கூரையால் கொட்டகை அமைப்பதற்கான துவக்க விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொறியாளர் பக்தாச்சலம், ஆதி திராவிட நலத்துறை மேலாண் இயக்குனர் சிவகுமார், இயக்குனர் இளங்கோவன், உதவி பொறியாளர் திருவருட்செல்வம் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் கேப்ரியேல், கதிரவன், அருள்மணி, அந்தோணி, அலோர், ஐயனார் உட்பட திமுக நிர்வாகிகள், தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாஸ் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மக்களை ஏமாற்றும் மாற்றுக் கட்சி ஆட்சிகளை பழிவாங்கும் வகையில் மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக முன்னாள் முதல்வர் நாராயணசாமி விமர்சனம் செய்துள்ளார். மத்திய பட்ஜெட் குறித்து கருத்து தெரிவித்துள்ள முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, தொடர்ந்து பல ஆண்டுகளாக புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து, கடன் தள்ளுபடி, மத்திய நிதி கமிஷனில் புதுச்சேரி சேர்க்க வேண்டும் என வலியுறுத்தி வருகிறோம். ஆனால் இது ஏதும் இந்த பட்ஜெட்டில் அறிவிக்கப்படவில்லை. இந்த பட்ஜெட்டில் பாரதிய ஜனதா கூட்டணியில் இருக்கின்ற NR Congress அரசும் புதுச்சேரி மாநிலமும் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றது. புதிய ரயில்வே திட்டங்கள் புதுச்சேரிக்கு அறிவிக்கப்படவில்லை. புதுச்சேரி வளர்ச்சிக்கான எந்த சிறப்பு திட்டங்களும் இல்லை. மொத்தத்தில் இந்த பட்ஜெட் நாட்டின் வளர்ச்சிக்கான பட்ஜெட் இல்லை, கூட்டணி கட்சிகளை குஷிப்படுத்தும் பட்ஜெட் என்றும் மக்களை ஏமாற்றும் மாற்றுக் கட்சி ஆட்சிகளை பழிவாங்கும் பட்ஜெட்டாக தான் இது அமைந்திருக்கிறது என தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறைச்சாலையில் செல்போன் அலைவரிசை கிடைக்காத வண்ணம் உறுதி செய்யுமாறு செல்போன் நெட்வொர்க் நிறுவனங்களுடன் ஆலோசனைக் கூட்டம் சிறைத்துறை IG Ravideep Singh Sagar தலைமையில் நடைபெற்றது. காலாப்பட்டு மத்திய சிறையில் சில தினங்களுக்கு முன் காவல்துறையினர் அதிரடியாக சோதனை செய்தனர். சோதனையில் 2 செல்போன்கள் கைப்பற்றப்பட்டன. மேலும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் மற்றும் தலைமை செயலாளர் சிறைத்துறை ஐஜியிடம் சிறையில் ஜாமர் கருவி பொருத்தப்பட்டும் அவ்வப்போது எவ்வாறு செல்போன் சிக்னல் கிடைக்கிறது என்றும் அதை சரி செய்யுமாறும் அறிவுறுத்தினர். இதனை அடுத்து அனைத்து செல்போன் நிறுவனங்களின் அதிகாரிகளுடன் சிறைத்துறை ஐஜி ஆலோசனை கூட்டத்தை காலாப்பட்டு மத்திய சிறையில் நடத்தினார். அப்போது சிறையில் ஜாமர் கருவி பொருத்தியும் சிக்னல் எப்படி கிடைக்கிறது என்று விளக்கம் கேட்டார். மேலும் நீதிமன்ற உத்தரவை மீறி சிக்னலின் அளவை அதிகரிக்கும் நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரித்தார். இந்த கூட்டத்தில் சிறை தலைமை கண்காணிப்பாளர் அழகேசன், கண்காணிப்பாளர் பாஸ்கர் ஆகியோர் உடனிருந்தனர். மறைந்த பாஜக முன்னாள் வர்த்தக அணி தலைவர் பாலாஜியின் 3ஆம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மறைந்த பாஜக முன்னாள் வர்த்தக அணி தலைவர் பாலாஜியின் 3ஆம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி அவரது நண்பர்கள் இணைந்து லெனின் வீதியில் உள்ள அவரது இல்லத்தில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முருகன், அகிலன், வேலு, பார்த்திபன், ஜனா, பிரீத்தி மற்றும் நண்பர்கள் பலர் செய்திருந்தனர்.
என்ன மச்சான்? என்னப்பா காலைல போகிறேன்னாங்க. ஏய், எனக்கு தெரியாதுடா. ஆ ஆ.
புதுச்சேரியில் மிகவும் சக்தி வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மனின் ஆலயத்தின் சடல் மகோற்சவத்தை முன்னிட்டு ரிஷப வாகனத்தில் அம்மன் திருவீதி உலா நடைபெற்றது. புதுச்சேரி வாழைக்குளம் பகுதியில் மிகவும் சக்தி வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் 96வது ஆண்டு சடல் மகோற்சவ விழா தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் விழாவின் ஒரு நிகழ்ச்சியாக அம்மன் வீதி உலா நடைபெற்றது. முன்னதாக பல்வேறு வண்ண ஆபரணங்கள் அணிவித்து அலங்கரிக்கப்பட்ட செங்கழுநீர் அம்மன் ரிஷப வாகனத்தில் வைக்கப்பட்டு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை தரிசனம் செய்தனர். மத்திய பட்ஜெட்டில் புதுச்சேரி புறக்கணிக்கப்பட்டுள்ள நிலையில் முதலமைச்சர் ரங்கசாமி மத்திய பட்ஜெட்டிற்கு பாராட்டு தெரிவித்திருப்பது ஏன் என அதிமுக மாநில துணை செயலாளர் வையாபுரி மணிகண்டன் கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மத்தியில் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு 2024-25 ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்துள்ளது. நாட்டின் வளர்ச்சிக்கான சிறப்பான நிதிநிலை அறிக்கை என கூட்டணியில் அங்கம் வகிக்கும் புதுச்சேரி மாநில NR Congress கட்சியின் முதலமைச்சர் நன்றியும் பாராட்டும் தெரிவித்துள்ளார். எதற்காக இந்த நன்றி, எதற்காக இந்த பாராட்டு? தான் மட்டும் பதவியில் நீடிப்பதற்காக இந்த நன்றியா? தனது சுயநல நோக்கிற்கு எந்த இடையூறும் அளிக்காததற்கு பாராட்டா?
தேசிய ஜனநாயக கூட்டணியின் நிதிநிலை அறிக்கையால் புதுச்சேரி மாநில வளர்ச்சிக்கும் புதுச்சேரி மாநில மக்களுக்கும் என்ன நன்மை கிடைத்துவிட்டது? ஒட்டுமொத்தமாக நிதிநிலை அறிக்கையில் புதுச்சேரி புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் நன்றியும் பாராட்டும் தெரிவிக்கிறாரா? தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள என்ஆர் காங்கிரஸ் அரசால் புதுச்சேரி மாநில மக்களுக்கு என்ன பயன்? இதே கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பீகார், ஆந்திரா மாநிலங்களுக்கு நிதிவாரி வழங்கப்பட்டுள்ளது. அந்த மாநில முதலமைச்சர்கள் அடிக்கடி பிரதமரையும் மத்திய அமைச்சர்களையும் சந்தித்து கூட்டணி அரசு என்ற அழுத்தம் கொடுத்து பலாயிரம் கோடி நிதியை போராடி பெற்றுள்ளனர். ஆனால் புதுச்சேரி மாநில முதலமைச்சரோ கோரிமேடு தாண்டி செல்வதற்கு கூட அஞ்சுகிறார். ஆண்டுதோறும் தாக்கல் செய்யப்பட வேண்டிய புதுச்சேரி மாநில நிதிநிலை அறிக்கைக்கு போராடிதான் முதலமைச்சரால் அனுமதி பெற வேண்டிய துர்பாக்கிய நிலை உள்ளது. புதுச்சேரி மாநிலத்தில் 5 ஆண்டு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த வைத்திலிங்கத்தின் மீது மீண்டும் நம்பிக்கை வைத்து புதுச்சேரி மக்கள் அவரை தேர்வு செய்தனர். ஆனால் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் காங்கிரஸ் எம்பியும் புதுச்சேரி மக்களுக்கு துரோகம் இழைத்துள்ளார். நிதி அறிக்கை தாக்கலுக்கு முன்பே மத்திய அரசோடு போராடி எந்த ஒரு திட்டத்தையும் புதுச்சேரிக்கு அவரால் கொண்டு வர முடியவில்லை. காங்கிரஸ், திமுக ஆகிய கட்சிகள் மத்திய பாஜக அரசோடு கள்ள கூட்டணி அமைத்து செயல்படுகிறது என்பதையே புதுச்சேரி காங்கிரஸ் எம்பியின் செயல்பாடு வெட்ட வெளிச்சமாக்கியுள்ளது. என்ஆர் காங்கிரஸ் பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணி, காங்கிரஸ் திமுகவின் இந்தியா கூட்டணி இரண்டுமே கள்ள கூட்டணி அமைத்து புதுச்சேரி மாநிலத்திற்கும் புதுச்சேரி மாநில மக்களுக்கும் மிக பெரும் துரோகத்தை இழைக்கின்றன. இதை புதுச்சேரி மாநில அதிமுக சார்பில் வன்மையாக கண்டிப்பதாக தெரிவித்துள்ளார். மத்திய மாநில அரசுகள் முதலியார் கர்ணிகர் சமுதாயத்தை பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் புதுடெல்லியில் தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணைய தலைவர் கன்ஸ்ராஜ் கங்காராம் அகிர் அவர்களை நேரில் சந்தித்து கோரிக்கை மனு வழங்கினார். புதுச்சேரியில் முதலியார் கர்ணிகர் போன்ற சமுதாயத்தினர் பொது பட்டியல்களில் இருந்து வருகின்றனர். மத்திய அரசு மண்டல் கமிஷன் பரிந்துரையின்படி பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் புதுச்சேரியில் வசித்து வரும் முதலியார் கர்ணிகர் போன்ற சமுதாயத்தினரை சேர்க்கவில்லை. அவர்களுக்கு மத்திய அரசு பணி மற்றும் உயர்கல்வியில் சேருவது சிக்கலாக உள்ளது. புதுச்சேரி மத்திய அரசு பல்கலைக்கழகத்தில் பூர்வீக முதலியார் கர்ணிகர் சமுதாயத்தை சேர்ந்த ஏழை மாணவர்கள் பல்கலைக்கழகத்தில் படிக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு வருகிறது. ஆனால் தமிழ்நாடு அரசு இவை இரண்டு சமுதாயத்தையும் மாநில அரசு பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இணைத்துள்ளது. எனவே மத்திய மாநில அரசுகள் முதலியார் கர்ணிகர் சமுதாயத்தை பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது குறித்து புதுடெல்லியில் தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணைய தலைவர் கன்ஸ்ராஜ் கங்காராம் அகிர் அவர்களை நேரில் சந்தித்து சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கோரிக்கை மனு அளித்தார். அரியாங்குப்பம் தொகுதி முருங்கப்பாக்கம் சேத்திலால் நகரில் சாலை அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட முருங்கப்பாக்கம் பகுதியில் உள்ள சேத்திலால் நகர் பகுதியில் ரூபாய் 45 லட்சம் மதிப்பீட்டில் எல் மற்றும் யூ வடிவ கழிவுநீர் வாய்க்கால்களுடன் கூடிய சிமெண்ட் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது.
இதில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து அப்பகுதியில் பராமரிப்பின்றி சிதிலமடைந்து உள்ள மணமகிழ் மன்றத்தை சீரமைத்து புதிய சமுதாய நலக்கட்டிடம் அமைத்து தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இதனை ஏற்ற சட்டமன்ற உறுப்பினர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதி கூறினார். இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் தேவிஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவிலில் 96ஆம் ஆண்டு செடல் உற்சவத்தை முன்னிட்டு பக்தர்கள் அலகு குத்திக் கொண்டு செடல் தரித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். வில்லியனூர் மார்க்கெட் வீதியில் உள்ள தேவிஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவிலில் 96ஆம் ஆண்டு செடல் உற்சவத்தை முன்னிட்டு கடந்த 15ஆம் தேதி கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து 16ஆம் தேதி மகிஷாசுர மர்தினி விழா, 18ஆம் தேதி பாரி வேட்டை, 19ஆம் தேதி அரங்கர் அனந்த சயனம் விழா, 22ஆம் தேதி முப்பல்லக்கு விழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக நேற்று காலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் மதியம் 2 மணிக்கு மேல் செடல் உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அலகு குத்தி செடல் தரித்து ஆட்டோ போன்ற வாகனங்களை இழுத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றி அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து இரவு காத்தவராயன் சுவாமிக்கு கழுமரம் ஏறுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து இரவு மின் அலங்காரத்துடன் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயாவின் 86வது பிறந்த நாள் புதுவை மாநிலத்தில் மிகச்சிறப்பாக கொண்டாட திட்டமிடப்பட்டு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. அதன் தொடக்கமாக பாகூர் தொகுதி காட்டுக்குப்பம் ஏரிக்கரை ஓரம் 1000 பண விதைகள் மற்றும் தென்னை மரங்கள் நடும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி புதுவை மாநில அமைப்பாளர் கணபதி கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மாநில ஆலோசகர் ஜெயபாலன், வன்னியர் சங்க பொருளாளர் நரசிம்மன், வன்னியர் சங்க செயலாளர் திருமலை, வன்னியர் சங்க துணைத் தலைவர் சிவசங்கர், மாநில செயற்குழு உறுப்பினர் கணபதி, இளம் பெண்கள் சங்க மாநில செயலாளர் வெர்ஜினியா, ஊடக பேரவை மாநில துணை செயலாளர் சேகர், நகர செயலாளர் இளவரசன், நகர துணை செயலாளர் சரவணன், வன்னியர் சங்க பொறுப்பாளர் மணிரத்னம். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பாகூர் தொகுதி தலைவர் சந்திரசேகர், பாட்டாளி ஊடக பேரவைத் தலைவர் செல்வம் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். ஆரியபாளையம் ஸ்ரீ புட்லாய் மாரியம்மன் ஆலயத்தில் பொங்கலிடுதல் மற்றும் செடல் திருவிழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஆரியபாளையத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பொய்யாமொழி விநாயகர், ஸ்ரீ புட்லாய் மாரியம்மன், ஸ்ரீ கங்கையம்மன், ஸ்ரீ எல்லையம்மன் ஆலய செடல் உற்சவ திருவிழா நேற்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக நண்பகல் பார்சாகை வார்த்தல், அதனைத் தொடர்ந்து மாலை ஐயனாரப்பனுக்கு பொங்கலிடுதல் நிகழ்ச்சியும் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு செடல் தரித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். தொடர்ந்து இரவு காத்தவராயன் சுவாமிகள் கும்பம் படைத்தல் நிகழ்ச்சியும் இரவு சுவாமி திருவீதி உலாவும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை விழா குழுவினர்கள் மற்றும் ஆரியபாளையம் ஊர் கிராமவாசிகள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். தமிழக ரேஷன் கடைக்கு விசிட் அடித்த முதல்வர் ரங்கசாமி ரேஷன் கடைகள் மூலம் வழங்கப்படும் உணவுப் பொருட்கள் குறித்து கேட்டறிந்தார். சிறையில் கிடைக்கும் செல்போன் சிக்னல்.செல்போன் நிறுவனங்களுடன் சிறைத்துறை ஐஜி ஆலோசனை. மக்களை ஏமாற்றும் பட்ஜெட், puducherry புறக்கணிப்பு. பட்ஜெட் குறித்து எதிர்க்கட்சிகள் கருத்து. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.